தமிழக நிலநீர் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் விஷ்ணுகுமார் அவர்கள் விளக்க உரையாற்றுவார். அண்ணன் அவர்களுக்கு கூட்டமைப்பின் சார்பிலே தம்பி கோகுல்ராஜ் அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பிப்பார்.
அன்பிற்கினிய தோழர்களே, நெப்பத்தூர் கிராம மக்களே, விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் வாழ்வாதார உரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பு தோழர்களே, சிறப்பு உரையாற்ற வந்திருக்கக்கூடிய தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இது ஏதோ நெப்பத்தூர் கிராமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக நாம புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் அப்படி இல்லை. ஏன் இல்லைன்னா, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இந்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் என்பது அப்படிப்பட்ட திட்டம். அதாவது பாரத்மாலா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ரோடு ஒண்ணு போட்டுட்டு இருக்காங்க, பாத்துருக்கீங்களா? அந்த ரோடு என்பது ஒரு மணி நேரம் அந்த ரோட்ல போய் நின்னுகிட்டு, அந்த ரோட்ல நின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு காரு பைக்கு கூட போறது கிடையாது. ஆனாலும் ஏன் இவ்வளவு பெரிய ரோடு அப்படின்னு நம்மளுக்கு கேள்வி வரணும். அப்ப அவ்வளோ பெரிய ரோடு நமக்கு எதுக்கு? இதுல பாதி ரோடு இருந்தாலே நம்ம போயிட்டு வந்துடலாம் இல்லையா? நம்ம மக்கள்லாம் அவ்வளவு நல்ல அரசாங்கம் அது, நம்மளுக்காக இவ்வளவு பெரிய ரோடு போட்டு கொடுக்குது அப்படின்னு கருதக்கூடாது. அது மாதிரி சாகர்மாலா திட்டம் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அந்த சாகர்மாலா திட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, தமிழ்நாடு எல்லை ஓரத்துல கடற்கரை இருக்கு இல்லையா, நம்ம கடற்கரை, கடற்கரை முழுக்க பன்னெண்டுக்கும் மேற்பட்ட துறைமுகங்கள் அமைக்கிறது. அதானி, அம்பானி போன்ற முதலாளிகளுக்கு நம்மளோட வரி பணத்துல இந்த இந்திய அரசாங்கம் துறைமுகங்களை கட்டி கொடுக்கும். நம்மளுடைய காவிரி ஆறு, வெண்ணாறு, பாலாறு இது இருக்கு இல்லையா, மஞ்சள் ஆறு, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அகலப்படுத்தி ஆழப்படுத்தி அதுல கப்பல், சின்ன கப்பல் போயிட்டு வரும். நம்ம பக்கிங்காம் கால்வாய் இருக்கு இல்லையா, இங்க இருந்து தூத்துக்குடியில இருந்து சென்னை வரைக்கும், அதுல சின்ன கப்பல் போயிட்டு வரும். இதுதான் அந்த திட்டம். அந்த சாகர்மாலா திட்டத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுவோம், அதாவது ஏற்றுமதி அண்ட் இறக்குமதி பண்ண போறோம் அப்படின்னு அவங்களோட கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட்லயே அவங்க அதான் சொல்றாங்க. அதுல எக்ஸ்போர்ட் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய நிலக்கரியைகளையும் இங்க இருக்கக்கூடிய தாது மணல்களையும் வெட்டி எடுத்துட்டு போக போறாங்கிறான். அவனே சொல்றான். இப்போ மதுரை பகுதியில பாத்தீங்கன்னா டங்ஸ்டனுக்காக ஐயாயிரம் ஏக்கர் மக்களுக்கு மக்களே போராடிட்டு இருக்கிறாங்க, பாத்துருக்கீங்களா? அது மாதிரி இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு நாம பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தான் முன் வச்சாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமான போராட்டத்தின் அடிப்படையில தான் நம்ம எடப்பாடி அவர்கள் இதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிச்சாங்க. அந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்ன என்ன அப்படின்னா, இதுல வேளாண்மையும் வேளாண்மை சார்ந்த தொழிற்சாலைகள் மட்டும்தான் இங்க இருக்கணும். மற்ற தொழிற்சாலைகள் மக்களுக்கு தீங்கு தரக்கூடிய தொழிற்சாலைகள் எதுவும் வரக்கூடாதுங்கிறது தான் அதோட சட்டம். ஆனா நாம இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னா அதை அறகுறையாக தான் நிறைவேற்றி இருக்குது. முழுமையா அதை நிறைவேற்றி அது சட்டமாக மாத்தல. அப்படிதான் இருக்கு நம்மளோட நிலைமை. இந்த பாண்டிச்சேரி பாகூர்ல தொடங்கி மன்னார்குடி வரைக்கும் இந்த மண்ணுக்கு கீழே திக்கான அளவுல நிலக்கரி இருக்குதுமா. அந்த நிலக்கரியை உலக முதலாளிகளும் இந்திய முதலாளிகளும் உத்து பார்த்துட்டு இருக்கிறான். சேட்டலைட் மூலியமா அதை பார்த்துட்டு இருக்கிறான். அந்த சேட்டலைட் மூலியமா அதை பார்த்ததுல இத்தனை ஆயிரம் டன் இத்தனை வருஷங்களுக்கு நிலக்கரி இருக்குது. அந்த நிலக்கரியை எடுத்தா இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் லாபம் கிடைக்குங்கிற அடிப்படையில தான் இந்த நிலக்கரியை நம்ம நிக்கிறது கீழே இருக்கிற நிலக்கரியை வெட்டி எடுத்து அதை ஏற்றுமதி செய்து வெளிநாடுகளுக்கு விற்கும் திட்டம் தான் இந்த சாகர்மாலா திட்டம். அதை ரோடுல எடுத்துட்டு போறதுக்காக தான் இந்த பாரத்மாலா ரோடு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம ஏதோ பிரச்சனையிலே இல்லாத மாதிரியும் நாமெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரியும் நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப நெப்பத்தூர் கிராமம் இருக்குன்னு வச்சுங்களேன், நெப்பத்தூர்ல மக்கள் வாழ்விடம் மட்டும்தான் மக்களுக்கு சொந்தமானதா இருக்கு. சுத்தி உள்ள வயல்ல யாருக்கு கிட்ட இருக்கு? கம்பெனி கிட்ட இருக்கு. என்னைக்கு வேணாலும் இந்த முதலாளிகள் அந்த சாகர்மாலா திட்டம் துறைமுகமாக்கவோ இல்ல வெவ்வேறு நிறுவனங்களுக்கோ அந்த நிலத்தை வித்துட்டு போயிடுவான். ஏன்னா முதலாளியை யாருன்னே இங்க தெரியாது, அந்த லேண்ட் ஓனர் யாருன்னே நம்மளுக்கு தெரியாது. அப்போ அவ்வளவு நெருக்கடியான சூழல்ல இருந்துட்டு இருக்கோம். இப்ப ஐயா முன்னாடி சொன்னாங்க, திருநகரிக்கு இறால் குட்டையால பயங்கர பிரச்சனை அப்படின்னு. இந்த இறால் கூட்டை அமைக்கும் பொழுது இந்த அரசாங்கமும் இந்த அரசியல்வாதிகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இதை ஒரு சிங்கப்பூரா மாத்த போறோம், உங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்க போகுது. இந்த திருட்டு பயல்களுக்கு இதே வேலை, எந்த நாசகர திட்டத்தை எடுத்து வந்தாலும் உங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்க போகுது, உங்களுக்கு ஒரு கோயில் கட்டி தரேன். இதுதான் இந்த திருட்டு பயலோட முழக்கமே. இந்த பவர் பிளான்ட் கொண்டு வரப்ப நிலத்தெல்லாம் கையகப்படுத்துற போறப்ப இந்த திருட்டு பயல் நம்ம சொன்னா உங்களுக்கு எல்லாம் துபாயா மாத்த போறோம்னு சொன்னான். ஆனா உண்மையிலே துபாயா மாத்தலாம், பாலைவனமா துபாயா மாத்தலாம். ஆக இந்த அரசியல்வாதிகள் இந்த ஊரில் இருக்கக்கூடிய பொறுக்கித்தனம் செய்யக்கூடிய காசுக்காக ஆசைப்படக்கூடிய இந்த நபர்களை எல்லாம் நம்ம தூக்கி போடுவோம். நாம எதிர்க்க வேண்டிய திட்டம் என்பது சாகர்மாலா திட்டம், இந்த நிலக்கரி எடுக்கும் திட்டம். இப்போ இதையே தான் நெய்வேலியில சொன்னாங்க, நிலம் கொடுத்தவங்கள்ட்ட, ஆஹ் உங்களுக்கு நிலம் கொடுத்துருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை அப்படின்னு சொன்னாங்க இந்த நெய்வேலி ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, விஷம் குடிக்கும் போராட்டத்தை ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விவசாயிகள் செஞ்சாங்க. ஆறு பேர் அட்மிஷன் அந்த நிலம் கொடுத்தவங்க யாருக்கும் வேலையும் கொடுக்கல, அந்த நிலத்துக்கான காசை கூட கொடுக்கல, விரிவாக்கம் மட்டும் பண்ணிக்கிட்டே போறான். அப்போ இந்த நிறுவனங்கள் என்பது நமக்கு எந்த விதத்திலும் நல்லது செய்யாது. ஆக மொத்தம் அரசும் நம்மளுக்கு முதலாளி பக்கம் தான் நிற்கும். இப்போ காவிரி இருக்குது, காவிரியில தண்ணி இங்க வரலன்னு நம்ம போராட்டம் பண்றோம். கர்நாடகாவில் உள்ள குடகு மலை இருக்குல்ல, அந்த குடகு மலையில இருந்து தான் காவிரி உற்பத்தி ஆகுது. குடகுல இருந்து இங்க காவிரி முடியிற பூம்புகார் வரைக்கும் ஒருத்தன் வந்தாங்க, ஒரு பெரிய கூட்டம், முப்பது பேரு. நாங்க தான் மாயாரத்துல அவங்களுக்கு வந்து வரவேற்பு கொடுத்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காவிரியில எங்களுக்கே தண்ணி கொடுக்க மாட்டான் கர்நாடக அரசு, என்ன ஏன் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, நீங்க கர்நாடகாவில தானே இருக்கிறீங்க, குடங்கு குடகு தானே உங்க ஊரு அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, தண்ணி எங்க காவிரி தண்ணி எங்களுக்கும் கிடையாது, முழுக்க முழுக்க பெங்களூருக்கு தான். கிட்டத்தட்ட ஐந்து கார் கம்பெனிகள் பெங்களூர்ல இருக்கு. அந்த கார் கம்பெனிகள் ஒரு கார் தயாரிக்கிறது அறுபதாயிரம் லிட்டர் தண்ணி தேவைப்படுது. அப்ப காவிரி என்பது முழுக்க முழுக்க கார்பரேட்டுக்கு தான் அப்படிங்கறத அவங்களும் சொல்லிட்டு போறாங்க. அப்போ இந்த ஒட்டுமொத்த அரசு எப்படி இருக்குதுன்னா, ஒரு கார்பரேட் கம்பெனிக்கும் முதலாளித்துவ போக்குலையும் தான் இந்த அரசே நவுந்துட்டு இருக்குது. இந்த ஏழை பாழை மக்களுக்கும் இங்க வாழக்கூடிய மக்களுக்குமான அரசு இது கிடையாது. அப்படி ஒரு அரசு வேணா அது பாட்டாளி வர்க்க சர்வாதிகார புரட்சிகர அரசாக இருக்க முடியும். இந்த அரசுகள் முழுக்க, இந்த கட்சிகள் முழுக்க முதலாளித்துவ கட்சிகளாகவும் முதலாளிகளுக்கு சேவை செய்யக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்றங்களாக இருக்க முடியுமே தவிர வேற எதுவும் இருக்க முடியாது.